சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எழுபது மில்லியன் டாலர்களை திருடியுள்ள கமாஸ் அம்பலப்படுத்திய பிரெஞ்சு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசாவில் உள்ள ஆயுதம் தாங்கிய குழுக்களுடன் தொடர்புகளை கொண்ட குழு ஒன்று கடந்த மாதம் பாலஸ்தீன வங்கியில் சுமார் எழுபது மில்லியன் டாலர் கொள்ளையடித்ததாக பிரெஞ்சு நாளிதழான லேமோன் தெரிவித்துள்ளது. வங்கியின் பல கிளைகளின் பெட்டகங்களில் இருந்து இந்த நிதி எடுக்கப்பட்டதென்று அறிக்கை கூறுகின்றது. கொள்ளை சம்பவங்களை விவரிக்கும் சில சர்வதேச பங்காளிகளுக்கு அனுப்பப்பட்ட பேங்க் ஆப் பாலஸ்தீன ஆவணத்தை மேற்கோள் காட்டி இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் பதினாறு அன்று வங்கியின் காசா கிளை ஒன்றில் உள்ள பாதுகாப்பு வைப்பு அறையின் உச்சவரம்பில் ஒரு துளையை ஊழியர்கள் கண்டுபிடித்தனர். மேலும் பண விநியோகம் செய்பவர்களுக்காக விதிக்கப்பட்ட சுமார் மூன்று மில்லியன் மதிப்புள்ள இஸ்ரேலிய நோட்டுகளை காணவில்லை என்று பிரெஞ்சு நாளிதழான லீமோன் தெரிவித்துள்ளது. அடுத்த நாள் வெடிபொருட்கள் பொருத்தப்பட்டு ஆயுத குழுக்கள் தளத்திற்கு திரும்பி ஒரு சீமெண்ட் பாதுகாப்பு அறையை வெடிக்க செய்து மூன்று பாதுகாப்பு பெட்டிகளில் இருந்து முப்பது மில்லியனுக்கும் அதிகமான பல்வேறு கரன்சிகளை எடுத்து சென்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நிறுவப்பட்ட பாலஸ்தீன வங்கி காசாவின் முன்னணி நிதி நிறுவனமாகும். பாலஸ்தீன பிரதேசங்களில் உள்ள நிதி அமைப்பை மேற்பார்வையிடும் ஒரு சுயாதீன அமைப்பான பாலஸ்தீனிய நாணய ஆணையம் ஏ எஃப் பி ஆல் தொடர்பு கொண்ட போது இந்த பிரச்சினை குறித்து இன்று ஒரு அறிக்கையை வெளியிட திட்டமிட்டுள்ளதாக பதிலளித்தது. அமெரிக்கா தயாரித்த நீண்ட தூர ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் சனிக்கிழமையன்று தனது வான் பாதுகாப்பு படைகள் கிரிமியா மீது ஏவப்பட்டு அமெரிக்கா தயாரித்த நான்கு நீண்ட தூர ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாக கூறியது. ராணுவ ஏவுகணை அமைப்புகள், அதாவது A T A C M S என அழைக்கப்படும் ஆயுதங்கள் அமெரிக்காவால் சமீபத்திய வாரங்களில் உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டதாகும். செவ்வாயன்று ரஷ்ய வான் பாதுகாப்புகளை துளைக்கும் முயற்சியில் உக்ரைன் கிரிமியாவை ராணுவ ஏவுகணை அமைப்புகள் மூலம் தாக்கியதாகவும் ஆனால் அவை சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். சமீபத்திய வாரங்களில் அமெரிக்கா நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைனுக்கு ரகசியமாக அனுப்பியதாக அமெரிக்க அதிகாரியொருவர் கடந்த மாதம் வாஷிங்டனில் தெரிவித்தார். முன்னூறு கிலோமீட்டர் வரையான வரம்பை கொண்டு A T A C M S ஏவுகணைகள் ஏப்ரல் பதினேழு அதிகாலையில் முதன்முறையாக பயன்படுத்தப்பட்டன. இந்த ஏவுகணை ஒரு ரஷ்ய விமான நிலையத்திற்கு எதிராக ஏவப்பட்டது. அவற்றை பயன்படுத்தும் என்ற கவலையும் இருந்தது. மேலும் இது ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான நேரடி மோதலை நோக்கி போரின் விரிவாக்கத்திற்கு வழிவகுக்கும். அமெரிக்க ராணுவ தளத்திற்குள் புகுந்த ரஷ்ய ராணுவம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. நைஜரின் ராணுவ ஆட்சியாளர்கள் தமது நாட்டிலிருந்து அமெரிக்க படைகளை வெளியேற்ற முடிவு செய்தனர். இந்த முடிவை தொடர்ந்து ரஷ்ய படைகள் நைஜரில் உள்ள அமெரிக்க விமான தளத்திற்குள் நுழைவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க துருப்புக்கள் பயன்படுத்தும் ராணுவ தளம் இப்போது ரஷ்ய துருப்புக்களின் தாயகமாக உள்ளது என்று மூத்த அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். நைஜர் குடியரசு பொதுவாக நைஜர் என்று அழைக்கப்படுகின்றது. மேற்கு ஆப்பிரிக்காவில் நான்கு பக்கங்களிலும் நில எல்லைகள் கொண்டு ஒரு நாடு தற்போது நைஜரினை ஆளும் ஆட்சியாளர்கள் நைஜரில் உள்ள ஆயிரம் அமெரிக்க ராணுவ துருப்புக்களை திருப்பி பெறுமாறு மார்ச் மாதம் அமெரிக்காவிடம் தெரிவித்ததை அடுத்து தற்போது ரஷ்யாவின் ராணுவ அமைப்பினை அமெரிக்கா துருப்புக்கள் இருந்த தளத்தில் இருப்பதற்கு நைஜர் அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா ராணுவமும் ரஷ்யா ராணுவமும் நைஜீரியா தளத்தில் அருகருகே இருக்கின்றன. உக்ரைன் ரஷ்யா யுத்தம் தீவிரமாகி வருகின்ற நிலையில் உக்ரைனின் மிக பெரிய ஆதரவாளரான அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் ராணுவங்கள் ஒரே தளத்தில் அருகருகே இருப்பதும் பதற்றத்தினை அதிகரித்துள்ளது. ரஷ்யா ஆப்பிரிக்க நாடுகளுடன் உறவை வலுப்படுத்த முயற்சி செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா துருப்புக்கள் நைஜீரியாவிலிருந்து வெளியேறுவது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றாலும் ஜெர்மனியில் உள்ள அமெரிக்கா கட்டளை தளங்களுக்கு அவர்கள் விடப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நைஜரில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த நடவடிக்கையானது இஸ்ரேல் காசா போரிலும் உக்ரைன் ரஷ்யா போரிலும் பாரிய விளைவினை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கர்தீப் சிங் நிஜார் வழக்கில் கனடாவில் புதிய அறிவிப்பு, இலக்கு வைக்கப்படும் இந்திய அரசு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கனடாவில் படுகொலை செய்யப்பட்ட கலிகஸ்தான் அமைப்பின் தலைவர் கர்தீப் சிங் நிஜார் வழக்கில் மூன்று இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கனேடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹிட் ஸ்குவாட் உறுப்பினர்கள் மூன்று பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு போலீசார் தெரிவித்தனர். மேலும் தெரிவிக்கையில், நிஜார் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை வழக்கை தவிர இந்திய அரசாங்கத்துடன் தொடர்புகள் குறித்து தனி விசாரணைகள் நடந்து வருகின்றது. கொலை வழக்கு மிகவும் தீவிர விசாரணையில் உள்ளது. இந்த விவகாரத்தில் தனித்தனியான விசாரணைகள் நடந்து வருகின்றன. கைது செய்யப்பட்ட நபர்களின் ஈடுபாடு மட்டுமல்ல, இந்த முயற்சிகளில் இந்திய அரசாங்கத்துடனான தொடர்புகளை விசாரிப்பதும் அடங்கும். கைது செய்யப்பட்டுள்ள மூன்று பேர் மீது தலா ஒரு முதல் நிலை கொலை மற்றும் நிஜாரின் கொலைக்கு சதி செய்ததாக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். பிரித்தானிய இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சி வெற்றி, ரிஷி சுனக்குக்கு கடும் பின்னடைவு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் எதிர்க்கட்சியான தொழிற்கட்சி வடக்கு இங்கிலாந்தின் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளாட்சித் தேர்தலில் பல இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதனால் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் பிரதமரான ரிஷி சுனக்கிற்கு கடும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இவ்வாண்டு தேசிய அளவில் தேர்தல் நடக்கவிருப்பதால் இரண்டு நாட்களாக உள்ளாட்சித் தேர்தலில் முடிவை அரசியல் கட்சிகள் உன்னிப்பாக கவனித்து வந்தன. தொழிற்கட்சியின் வெற்றியால் அக்கட்சியின் தலைவர் கியர் ஸ்டார்மர் கன்சர்வேட்டிவ் கட்சியின் பதினான்கு ஆண்டுகள் ஆட்சிக்கு முடிவு கட்டுவார் என்று அக்கட்சியினர் நம்புகின்றனர். இங்கிலாந்து முழுவதும் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்களுக்கான உள்ளாட்சி தேர்தல் நேற்று முன்தினம் நடந்தது. இதில் லண்டன் மேயர் உள்ளிட்ட முக்கிய பதவிகளும் உள்ளடங்கும். தொழிற்கட்சி வேட்பாளரான கிறிஸ் வெப் பிளாக்பூல் நாடாளுமன்ற தொகுதியில் பத்தாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். கன்சர்வேட்டிவ் கட்சியின் வேட்பாளர் மூவாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திற்கு வந்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.